வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து Sri Lanka வுக்கு வந்தால் இந்த நைன் ஆர்ச் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. அப்படியே ட்ரெயின் வர மாதிரி ஒரு அழகான பிரிட்ஜ், நைன் ஆர்ச். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி ட்ரெயின் அப்படி போகிறது. இது வந்து ட்ரெயின் அப்படி வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாலம். இது ஒரு நம்மளாக சொல்லப்போனால் இது ஒரு பாலம், ஆனால் ஒரு கலை வடிவத்தோடு கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இருக்கிற லொக்கேஷன், இந்த சீனரிஸ் எல்லாம் சேர்ந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகை கூட்டுது.
Люди работают.
யாராவது இருக்கீங்களா? அவ்வளோ பெரிய ஆழம் இல்லை, ஆனால் விழுந்தா மண்டையை போட்டுருவோம், அது மட்டும் சுவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின், இந்த ட்ரெயின் வந்து டூ டூரிஸ்ட் யூஸ் பண்ணுற ட்ரெயின். இந்த ட்ரெயினில் வந்து இது வந்து தனியாக நீங்கள் புக் பண்ணலாம். இது வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். So nine arch, bye bye.